ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய இந்த நாளில் உன் வராகி அம்மா நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு உன்னை காண வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வந்து சில விஷயங்கள் என்னாலும் உனக்கு குழப்பத்தை மட்டுமே தந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழப்பங்களில் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் உன் வராகி அம்மாவின் வாக்கில் உனக்கான நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் ஓடோடி வந்துள்ளேன். என் குழந்தையே, சூரியனானது இன்று எந்த கிழமையில் இன்று தெரிந்து கொண்டு உதிப்பது கிடையாது. மாறாக அதற்கு தெரிவது எல்லாம் ஒவ்வொரு நாளும் எல்லோருக்கும் விடியலை மட்டும் கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதுபோலத்தான் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும். நல்ல நாளாக நாம் மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உனக்குள் இருந்துவிட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் தன்னுடைய முட்டாள்தனத்தினால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்திலான் ஏமாந்தவர்கள் இங்கு அதிகம். ஏனென்றால் இங்கே உன்னை சுற்றி பச்சோந்திகளும் துரோகிகளும் அதிகமாக வாழ்கின்றார்கள் அல்லவா? நிச்சயமாக ஒரு பொழுதும் உன்னுடைய அன்பினை பத்திரப்படுத்த உன்னுடைய அன்பினை பத்திரப்படுத்த தெரியாத ஒரு வருடத்தில் உனக்கான அன்பினை ஒரு நாளும் ஒப்படைத்து விடாதே. நீ தேவையில்லாத இடத்தில் அதனுடைய அருமை என்னவென்று தெரியாத இடத்தில் ஒப்படைத்து விட்டு பின்பு என்னுடைய அன்பிற்கு இவர்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. குறைவாக பேசுவதும் மௌனமாக இருப்பதும் உண்மையாகவே வாழ்க்கையில் உனக்கு தலை சிறந்த தற்காப்பு என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தொலைக்காமல் பின்பு அதனை தேட வேண்டும். அதன் பிறகு அதை நினைத்து அழ வேண்டும். அதன் பிறகு சிரிக்க வேண்டும். ரசிக்க மறக்க இடத்தில் இருந்து மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் தொடங்க வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையை நீ தெளிவாக ரசிக்க வேண்டும் அல்லவா? தொலைந்து விட்டது என்று வருத்தப்படாமல் முடிந்தால் தேடிப்பார், இல்லை என்றால் அழுதுப்பார். ஆனால் எல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் சிரித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்க வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவோ வாழ்ந்து காட்டுவதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் உனக்கு கொடுக்கப்பட்ட பரீட்சை கிடையாது. உனக்காக வாழ்ந்துவிட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதனை உன் கண் எதிரே நிற்பவரினுடைய குணங்களும் செயல்களும் தான் தீர்மானிக்கின்றது. நீ அன்பாக இருப்பது அல்லது திமிராக நடந்து கொள்வது என்பது அவர்களின் குணங்களை பொறுத்து மாறுபடுகின்றது. அதனால் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ முன்கூட்டியே எந்த விதமான எண்ணங்களையும் வைத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொள்கின்றார்களோ, நீ அப்படி நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கும் அந்த நேரத்தில் வந்துவிடும். தனிமை என்ற ஒன்று வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது என்று நினைத்து வேதனைப்படுவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை மட்டும் நீ புரிந்து கொள். இந்த தனிமைக்கும் ஒரு வசீகரம் இருக்கின்றது. அதாவது இந்த தனிமைக்கும் ஒரு அழகு இருக்கின்றது. அது என்னவென்றால், உன்னுடைய தனிமை எப்பொழுதுமே உன்னிடத்தில் கேள்விகளை கேட்டு உன்னிடத்தில் பதிலையும் பெற்று நிச்சயமாக உன்னையே அது மிகப்பெரிய தண்டனை கொடுக்கும். அந்த அளவிற்கு நிறுத்தி வைத்து ஒருவேளை உன் பக்கம் தவறு இருந்தால் அது உண்மையை கேள்வியை கேட்கும். நீ நல்லது செய்திருந்தால் அது உன்னையே பாராட்டும். அதனால் தனிமை கிடைத்தால் அதை ஒரு நாளும் தவறாக, ஏன் ஏதோ உனக்கு இருக்கின்ற குழப்பத்தை அது தீர்த்து வைக்கின்றது என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள் வேண்டும். என் குழந்தையே, நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைப்பாயானால் அதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துவதுதான். உன் வராகி அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒரு விஷயம் உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முடியவில்லை, ஏனென்றால் அது உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லை அல்லவா? அதை நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருப்பதனால் இழந்து போவது உன்னுடைய சந்தோஷம் என்பதை நீ மறவாதே. போவதை விட்டுவிட்டு நீ உன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிப்பாயானால் உன்னுடைய சந்தோஷம் உன்னிடத்தில் எப்பொழுதுமே நிலைத்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. யாரோ ஒருவருடைய அர்த்தமில்லாத நிராகரிப்பிற்காக நீ ஒரு நாளும் கவலைப்படாதே. எதனால் உன் வராகி அம்மா இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? துணி கடையில் பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு துணி யாரோ ஒருவருக்கு பிடித்தமானதாக இருக்கும். அதுவும் சாதாரணமாக பிடிக்காது அவர்களுக்கு. இது நாள் வரையில் எடுத்த துணிகளில் இதுதான் அருமை என்பது போல அவர்களுக்கு தோன்றும். அதனால் என் குழந்தையே, அர்த்தமில்லாத நிராகரிப்புகள் வாழ்க்கையில் வரும்பொழுது நிச்சயமாக உன்னை அன்போடு ஏற்றுக்கொள்ள அல்லது உன் மீது அன்பு செலுத்த இதைவிட அதிகமான அன்போடு ஒருவர் தேடி வருவார் என்பதை புரிந்து கொள். உன் அருமை புரியாதவர்களுக்காக உன்னுடைய நேரத்தை செலவழிக்காதே. உன்னுடைய அன்பையும் உன்னை பற்றியும் நல்லபடியாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை தேடி வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை நிச்சயமாக உன்னிடம் சொன்னால் நீ சந்தோஷப்படுவாய் என்று யார் ஒருவர் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றார்களோ அதுபோல உன்னிடம் இந்த விஷயத்தை பற்றி பேசினால் என்னுடைய மனது சரியாகிவிடும் என்று யார் சொல்கின்றார்களோ அதுதான் உண்மையான அன்பு. மகிழ்ச்சியாக இருப்பதிலும் சந்தோஷமாக இருப்பதிலும் அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதற்கான ஒரு உறவு அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு உனக்கான ஆறுதலையும் மன நிம்மதியையும் கொடுக்கின்றது என்றால் அதுதான் உண்மையான உறவு என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் உன்னை அறிமுகம் செய்து கொள்வதற்கு உன்னுடைய பெயரை நீ பயன்படுத்தாதே. உன்னுடைய செயல் எப்படி இருக்கின்றதோ அதை வைத்து அவர்கள் உன்னை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். நீ காட்டுகின்ற அந்த அடையாளத்தினால் யாருமே உன்னை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. உனக்கு நான், எனக்கு நீ என்பது அன்பிற்குரிய வரிகள். யாருக்காகவும் யாருமே இல்லை என்று சொல்வதுதான் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அனுபவத்தின் மூலமாக நீ கற்றுக்கொண்ட வரிகள். எத்தனை அன்பை செலுத்தி ஒரு உயிரை உன்னோடு தேக்கி வைக்க நினைத்தாலும் கடைசியில் அது பிரிந்து செல்லும் பொழுது யாருக்காகவும் இங்கு யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? அந்த அனுபவம் உன்னை பக்குவப்படுத்தும். முதல் முறை போல இரண்டாவது முறையும் ஒருவரால் நீ ஏமாற்றப்படுகிறாய் அல்லது காயப்படுத்தப்படுகிறாய் என்றால் தவறு அவர் மீது கிடையாது, உன் மீது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எதிர்பார்த்து கற்றுக்கொண்ட பிறகு எந்த விஷயங்கள் எப்படி முடிந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்ட ஒரு வருடத்தில் தான் ஒரு கட்டத்தில் நலம் விசாரிக்க கூட யோசிக்கின்ற சூழ்நிலை வரும். இந்த காலம் அப்படி ஒரு நாளை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்படி இதுவரை நடக்கவில்லை என்றால் இனிமேலும் ஒரு நாள் நடக்கும். அந்த அனுபவம் உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நிம்மதியை இல்லாமல் வாழ்க்கையில் உனக்கு பல நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்கும் தெளிவை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
அன்புள்ள.
என் குழந்தையே, என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம் என்பதில் ஆரம்பித்து என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்பதில் தான் உன்னுடைய வாழ்க்கை முடிகின்றது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. சந்தோஷங்களை உருவாக்கி கொள்ள பணமோ பரிசோ தேவை கிடையாது. நல்ல சொற்கள் போதும். நீ பேசுகின்ற சொற்கள் இன்னொருவர் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு அது மன நிம்மதியை கொடுக்கப் போகின்றது. சில மனிதர்களை மனிதர்களாகவே மதிக்க தோன்றாது. சில மனிதர்களை தெய்வமாக மதிக்க தோன்றும். அவரவர் நடைமுறைதான் உயர்வையும் தாழ்வையும் முடிவு செய்கின்றது மற்றவர்கள் மனதில். அதனால் என்ன, நிச்சயமாக நீ எல்லோருக்கும் பிடித்த குழந்தையாக, நல்ல மன அமைதியை கொடுக்கக்கூடிய குழந்தையாக இருக்க வேண்டும். உனக்கு மற்றவர்கள் எதை செய்யக்கூடாது என்று நீ எப்பொழுது எதிர்பார்க்கின்றாயோ அந்த விஷயத்தை நீ ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு செய்துவிடக் கூடாது என்பதில் எப்பொழுதும் தெளிவாக இரு. இன்றைய நாள் உனக்கு நீ நினைத்தபடி நல்ல நாளாக மாற என்னுடைய குழந்தைகளுக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.